DANTVயின் கவியின் குரல் நிகழ்வில் கவிதை வாசிக்கும் நான் பாலன் திரு. முதலில் அன்பின் குரல். அன்பின் குரலொன்று காதிலே கேட்குதே, அன்னையின் வாயிலே அருவியாய் வருகுதே. ஆறுகள் பாயுதே மலைகளில் பிறந்து ஆனந்தம் பொங்கும் காட்சிகள் தெரியுதே. இன்பம் விளைக்குதே இன்சொல்லின் மேன்மை இனிமை தருமே செவிகளில் தேனாய். இதென்ன விந்தை நெஞ்சிலே நெகிழ்ச்சி ஈங்கொரு சொர்க்கம் தெரியுதே மண்ணிலே. உண்மையின் பாதையே உயர்வுக்கு வழியாம், உன்னத வாழ்வுக்கு அடித்தளம் இதுவே. ஊமையாய் அழுபவர் சோகங்கள் தீர ஊக்கம் கொடுத்தால் சிறந்திடும் நேசம். எங்கேயும் அன்பே நிறையான பொருளாம், எதிரிகள் என்று யாருமே இல்லை. ஏழைகள் வறுமை தீர்ந்திடும் திட்டங்கள் ஏதேனும் இருந்தால் நடைமுறை ஆக்கலாம். ஐயம் திரிபறக் கற்பதும் நன்றே, அவ்வழி நடப்பது அதனிலும் நன்றே. ஒற்றுமை என்பதே உள்ளத்தின் ஒளியாம், ஒன்றாய் இருந்தால் உறவுகள் பலமாம். மழையாய்ப் பொழியும் அன்பிலே நனைந்து துளிராய் சிலிர்த்து புதிதாய் எழுவோம். இன்னும் ஒரு கவிதை, போதையின் கேடு. பண்பான வாழ்வை பாதைகள் மாறும், பாங்கான மனங்கள் படுகுழி வீழும். பண்பான வாழ்வு பாதைகள் மாறும், பாங்கான மனங்கள் படுகுழி வீழும். அன்பான உறவுகள் அகன்று விலகும், ஆற்றிலே போட்டதாய் செல்வமும் கரையும். அன்பான உறவுகள் அகன்று விலகும், ஆற்றிலே போட்டதாய் செல்வமும் கரையும். கண்ணான குடும்பங்கள் கவலையில் மூழ்கும், காதலின் இன்பங்கள் கனவாகி போகும். கண்ணான குடும்பங்கள் கவலையில் மூழ்கும், காதலின் இன்பங்கள் கனவாகி போகும். பொல்லாத நண்பர் சேர்க்கையின் பயனாய் போதையில் விழுந்து பாழ்பட நேரும். பொல்லாத நண்பர் சேர்க்கையின் பயனாய் போதையில் விழுந்து பாழ்பட நேரும். பொன்னான மனதிலே புயலாய் புகுந்து போதையில் தடுமாறி சிந்தை பிறழ்ந்து. பொன்னான மனதிலே புயலாய் புகுந்து போதையில் தடுமாறி சிந்தை பிறழ்ந்து. மன்னாதி மன்னராய் வாழ்ந்தவர் எல்லாம் மணலிலே கிடக்கிறார் ஆடை அவிழ்ந்து. மன்னாதி மன்னராய் வாழ்ந்தவர் எல்லாம் மணலிலே கிடக்கிறார் ஆடை அவிழ்ந்து. தென்றலின் தழுவலாய் நின்ற மனையாள் திருமண முறிவுக்கு மன்றிலே நிற்பாள். தென்றலின் தழுவலாய் நின்ற மனையாள் திருமண முறிவுக்கு மன்றிலே நிற்பாள். என் மகன் என்றே சொன்னவன் நாளை கை நீட்டும் போது எல்லாமே போகும். என் மகன் என்றே சொன்னவன் நாளை கை நீட்டும் போது எல்லாமே போகும்.
சோலையில் பாடும் கருங்குயில் அழகு, தென்னையில் பேசும் கிளிகளும் அழகு, வானிலே ஓடும் முகில்களும் அழகு, வார்த்தையில் இன்சொல் சேர்தலும் அழகு, குழந்தையின் சிரிப்பு குழிவிழும் அழகு, மிளற்றிடும் மழலை சொல்லொணா அழகு, அன்பை பகிர்வது அதைவிட அழகு, ஆனந்தம் என்பது ஆழ்மன அழகு. போதையை விட்டு இயற்கையை காண்போம், பண்பட்ட நெஞ்சிலே பக்குவம் நிறையும். போதையை விட்டு இயற்கையை காண்போம், பண்பட்ட நெஞ்சிலே பக்குவம் நிறையும். ஒரு முறை வாழ்வு முறையாக வாழ்வோம், எண்ணத்தின் அளவே நிம்மதி சேரும். ஒரு முறை வாழ்வு முறையாக வாழ்வோம், எண்ணத்தின் அளவே நிம்மதி சேரும். வணக்கம்.